உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரையும் கந்தசஷ்டி கலை குடும்பம் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் குழந்தைகள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் வருக வருக என வரவேற்று நமது கந்தசஷ்டி கலைக்குழு குழுவின் சின்னச்சோழிபாளையம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 80வது நிகழ்ச்சியாகவும் நமது பகவதியம்மன் ஆலயம் திடலிலே இன்று தற்சமயம் இனிதே துவங்க உள்ளது. அது சமயம் உங்களுடைய பொன்னான ஆதரவையும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகத்தையும் இங்கே ஆடும் வள்ளி தெய்வங்களுக்கு இங்கே யாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே நம்ம வீட்டு பிள்ளைங்க தான், பக்கத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குழந்தைகள் நம்ம வீட்டு குழந்தைகள் தான். அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களையும் உங்கள் வீட்டில் ஒருவராக எண்ணிக்கொண்டு உங்களுடைய ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் ஒவ்வொரு பாடல் இருவதிலும் ஒரு கைதட்டு மூலம் கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு காலத்தின் அருமை கருதி இனிதே துவங்குகிறோம். இந்த சின்னச்சோழிபாளையம் வள்ளி தெய்வங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கந்தசஷ்டி கலைக்குழுவில் 23வது அரங்கேற்றமாக இப்பொழுது துவங்க உள்ளது.
ஐயா தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தானதத்தினம் தன்னானே.
தன்னீனம் தன்னானே தனம் தான் நன்னே நன்னானே.
முந்தியுதித்த விநாயகனே நல்ல முக்கண்ணன் அருடதன் மகனே.
தன்னே நாதீனம் தன்னானே தனம் தான் நன்னே நன்னானே.
கந்தருக்காகவே வென்றிருந்த நல்ல கத்தி கணபதி பிள்ளையாரே.
தன்னே நாதீனம் தன்னானே தனம் தான் நன்னே நன்னானே.
தொந்தி வயிறுங்கரி முகமும் நல்ல தொப்பை கணபதி பிள்ளையாரே.
தன்னே நாதீனம் தன்னானே தனம் தான் நன்னே நன்னானே.
நல்ல கணபதி பிள்ளையாரே உந்தன் நாவிலிருந்தும் சரஸ்வதியே.
தன்னே நாதீனம் தன்னானே தனம் தான் நன்னே நன்னானே. தன்ன
நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நன்னான்.
மண்ணான நல்ல மண் எடுத்து தாயே போட்டோம் இங்கொரு முளப்பாரே.
நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நன்னான்.
முத்தான நல்ல முத்தெடுத்து தாயே பதிச்சோம் இங்கொரு முளப்பாரே.
நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நன்னான்.
முளப்பாரி இங்க வளர்ந்தது போல நாடும் இங்கே செழிக்க வேணும்.
நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நன்னான்.
நல்ல மழை இங்கு பெய்ய வேணும், எங்க நாடும் தானும் இங்கே செழிக்க வேணும்.
நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நன்னானே.
காட்டு மழை இங்கு பெய்ய வேணும், எங்க காடும் தானும் இங்க செழிக்க வேணும்.
நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நன்னான்.
தன்னே நாதீனம் தன்னானே தனம் தானே நானே.
நன்னன்னாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
தன்னநாதீனம் தன்னானே தனம் தானே நானே.
நன்னன்னாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
தன்னநாதீனம் தன்னானே தனம் தானே நானே.
நன்னன்னாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
தாந்தை அருமை.